சார், நீங்க வந்து ஒரு காமெடியனா நிறைய படங்களை நடிச்சிருக்கீங்க. பட் இந்த மாதிரி ஒரு அனிமல் கேரக்டருக்கு காமெடியா பேசுறது, இது எந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸா உங்களுக்கு இருந்தது சார் படத்துல?
அனைவருக்கும் வணக்கம். நேற்று வரைக்கும் சிங்கம் புலியாக இருந்ததை லயன் கிங்காக மாற்றின டிஸ்னிக்கு நன்றி. நான் படம், அஜித் படம், சூர்யா சார் படமெல்லாம் பண்ணி டைரக்ஷன்லாம் பண்ணி இப்படி ஏதோ காமெடியாக கேரக்டர்லாம் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் என்னை அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த கிருபாகரன் என்னை கூப்பிட்டு அழைச்சி இந்த மாதிரி டிமோன் அப்படின்னு ஒரு கேரக்டர் பேச சொன்னாங்க. பட் எனக்கு புதுசாக இருந்துச்சு, எனக்கு எப்படி பண்ணுறது என்னன்னு தெரியல. பட் நான் பேசி ரொம்ப சிரமப்பட்டேன்லாம் நான் சொல்ல முடியாது, அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். அது கொஞ்சம் அந்த ஹெட் ஷேக்கெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் பண்ண வேண்டியிருந்துச்சு. நான் ஒரு நாளில் முடிக்கலான் இருந்தேன், ஒரு 3 டேஸ் ஆச்சு, பண்ணிட்டேன்.
பும்பா அழகா வந்து சிம்பா பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்க படத்துலயும் வந்து சிம்பாவோட ஃப்ரெண்ட் அப்படின்றதுனால உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, நம்ம எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு மனுஷத்தன்மை தாண்டி ஒரு மிருகத்தன்மையும் இருக்கு. சில பேருக்கு வந்து அது பர்சனாலிட்டியில இருக்கும், பாக்குறதுல இருக்கும். இவங்க பார்த்தா வந்து ஒரு பூனை மாதிரி இருக்காங்க அப்படிலாம் கூட சொல்லுவாங்க சில பேர். சில பேருக்கு வந்து அது ஒரு கேரக்டரிஸ்டிக் ட்ரெயிட்டா இருக்கும். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க உங்களை பார்த்தா வந்து, இல்ல உங்ககிட்ட இருக்கிற ஒரு அனிமல் கேரக்டர் அப்படின்னா அது எது?
முதல்ல அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் வணக்கம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டிஸ்னி டீமுக்கு நன்றி. நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து நம்ம நடிக்கும்போது நம்ம சின்ன சின்ன கேரக்டருக்கு சும்மா மைண்ட் வாய்ஸ்லாம் நிறைய அங்கங்கே தெளிச்சு விடுவோம். பட் இங்கே வந்து அதுக்கு நோ சான்ஸ். அது என்ன பார்க்குது, என்ன பேசுது, மூக்கை உறிஞ்சுதா, வாயை கொட்டாய் விடுதா, இதை மட்டும் கரெக்டாக பார்த்து பெர்ஃபெக்டாக போகணும். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இது. என் கேரக்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டான ஆளுக்கு தான் டப்பிங் கொடுத்துருப்பேன் உங்கள் மைண்ட் வாய்ஸ். அதனால் வந்து நானும் சரி சிங்கம் நானும் அவ்வளவு எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக வந்து அந்த கேரக்டர் டிமோன் இருக்கும். இதில் வெரி இன்னோசன்ட் கேரக்டர் என்னைய மாதிரியே.
உங்களை மாதிரியே.
ஆமாம், ஆனால் கடைசியில் வந்து அந்த இன்னோசன்ட் வந்து ஒரு ஃபயர் ஆகும். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும்.
அதான் பார்த்துருக்கோமே.
அதனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த படம்.
ஆசம். Singampuli சார், உங்களோட இந்த படத்துல நீங்க வாய்ஸ் பண்ணதுலேயே ஒரு ஃபேவரட் டயலாக் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் எங்களுக்கு இப்போ. ஏன்னா உங்க வாய்ஸஸ் எதுவுமே எங்களால கேட்க முடியல. இதெல்லாம் சஸ்பென்ஸ்ல வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரவிசங்கர் சாரோட வாய்ஸ் தான் ட்ரெய்லர்ல வந்திருக்கு. So
Both Scar and Mufasa are in the trailer.
oh oh right, okay.
Only two voices, yeah.
So உங்களோட வாய்ஸை வந்து நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோம் இப்போ.
இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டப்பிங் டீமில் அது எல்லாம் பண்ணும்போது ஒரு பெரிய மொராலிட்டி, ஒரு பெரிய இந்த ப்ரோட்டோக்கால் மாதிரி நிறைய ஒரு ரூல்ஸ் இருக்குது இதில்.
ம்.
இதுதான் பேசணும், இது பேசக்கூடாது, ஓவரலாக பேசக்கூடாது, நீங்களாக ஒன்று பேசக்கூடாது, இது வந்து வேர்ல்டு வைடானது, இது ஒரு ஸ்கெட்ச் இருக்குது, ஐயோலாம் சொல்லக்கூடாது, கடவுள் சொல்லக்கூடாது, இதெல்லாம் நிறைய இருக்குது.
ஓகே. ஓகே.
ஸோ இது ஒரு அந்த முன்னாடியே நம்ம கிராஃபிக்ஸாக அந்த படமெல்லாம் பார்த்துருக்கோம் இது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. பட் இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அந்த குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
ரைட்.
இப்போ நாங்கள் மற்ற படங்கள்லாம் பேசும்போது ஃபீல்டில் பண்ண தப்பெல்லாம் இங்கே வந்து ஒப்பேத்துறது, அது டப்பிங்கில் பார்த்துக்கலாம் தலைவா புரியுங்களா உங்களுக்கு?
ஓகே.
இப்போ தமிழ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வெற்றி படம் தான் நான் சொல்கிறது.
ம்.
ஒரு கேரக்டரு ஓடும் ஓடுது, ஒன்று விரட்டுது, அது 4 லெஃப்ட் ரைட் பாசிங்கெல்லாம் எடுத்துட்டாங்க. 4வது லெஃப்ட் ரைட் பாசிங் எடுக்கும்போது அந்த சட்டையை மாற்றி எடுத்துட்டாங்க.
ஓ,
முன்னாடி ஓடுனது பச்சை சட்டை போட்டிருந்தது 2 நாள், 3வது நாள் சிவப்பு சட்டை ஆயிடுச்சு. இப்போ டப்பிங்கில் வந்து சட்டையை மாற்றி போட்டு ஓடுனா உன்னை விடமா விட்டுருவனா அப்படின்னு பேசிட்டா ஓகே ஆடியன்ஸுக்கு, புரியுங்களா?
அவ்வளோதான். ஆமா.
இதுல எல்லாம் இதெல்லாம் அங்கே இதெல்லாம் சமாளிஃபிகேஷன், இதெல்லாம் சமாளிக்கிறது. அது மாதிரி இல்லாமல் இது இருக்குது. இந்த படம் வந்து எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கு. நான் தான் டீமோ. என்னை மாதிரி ஃப்ரெண்ட்ஸை நேசிக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ஒரு டயலாக் எங்களுக்காக சொல்லுங்களேன்.
ரொம்ப பேசிட்டேன்னா உனக்கு என்னடா மேலே வருது, இவனுக்கு என்ன கீழே வருது, அதனால தான் நான் பாதி நேரம் மண்ணுக்குள்ளேயே உட்காந்துக்கிறது, மண்ணுக்குள்ளேயே படுத்துக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
எண்டில் அந்த பூம்பாவோட மேலே ஏறி நான் போகும்போது முத ஒன்று சொன்னேன், கொஞ்சம் கொம்பு வச்ச சிங்கம்டா நீ அப்படின்னு சொல்லுவேன்.
ஆஹா.
அப்புறம் மேலே அவங்க வந்து இல்லை சார் வேற ஒன்று சொல்லாமே ஒன்று, ஏய் நீ பன்னிக்குட்டியாக பிறந்த சிங்கம்டா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது.
Okay,
நானே பயங்கர என்ஜாய் பண்ணி Siddharth சொல்லிட்டு இருந்தேன், இப்படி நிறையா இருக்குது, எனக்கே ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருக்குது, அன்ஃபர்கெட்டபிள் ஃபிலிமாக எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
very nice sir. நம்மளோட பாட்டி கதைகள், நம்மளோட மித்தாலஜி, இதுலயே வந்து நிறைய கதைகள் இருக்கு. இப்போ நம்ம லயன் கிங்லாம் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு என்ன தோணுது? நம்ம கதைகள்ல எந்த கதையை வந்து இந்த மாதிரி எடுத்தா சூப்பரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஆக்சுவலாக நான் முதல்ல அந்த லயன் கிங்கே பார்த்ததில்ல.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து டப்பிங் கொடுத்துருக்கேன்.
நிறைய பேர். Okay okay
அதில் எனக்கு அதனாலே எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு இது. அதுக்கப்புறம் தான் தெரியும் அரவிந்த் சாமி சார் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காரு. சித்தார்த் பிரதர் வந்து உங்களுக்கு பயங்கரமான ஃபேன், பெரிய ஃபாலோயிங் இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட் டைம் ஏதோ ஒரு அனிமேஷன் மூவிக்கு டப்பிங் கொடுத்துருக்காங்கன்னு நான் சும்மா கேஷுவலாக தான் போனேன். பட் உள்ளே போய் ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது தான் அது எவ்வளோ பெரிய வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படத்தில் ஒரு தமிழ் வெர்ஷனில் நம்மளுடைய டப்பிங் வாய்ஸ் இருக்குன்றப்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது அண்ணன் சொன்ன மாதிரி நான் ஒரு மேடையில் வந்து ஒரு அவார்டு வாங்கி நான் பேசின ஒரு டயலாக்கை, இதை ஆக்சுவலாக இன்னோசன்ட் கேரக்டர் சொன்னேன் இல்லையா, கிளைமேக்ஸில் ஒரு மாதிரி சுற்றி வளசுவாங்க.
ஆமா.
அப்போ சொல்லுவார், அதுக்கு முன்னாடி வந்து என் கேரக்டர் எப்பவுமே கேஸ் விடுற கேரக்டர், சிம்பா வந்து ஏப்பம் விடுற கேரக்டர். நல்லா இருக்கிறதெல்லாம் மேய்ஞ்சிட்டு நல்லா பப்பரப்பான ஒரு விட்டத்தை பார்த்து படுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு அப்படின்னு ஏப்பம் விடுவார். விட்டு அடுத்த செகண்ட் கேஸ் வரும். அப்போ ஒரு வந்து டிமோன் கேட்க என்னடா பண்ணிட்டீங்க அப்போ நான் சொல்வேன், அவனுக்கு முன்னாடினா எனக்கு பின்னாடி. இப்படி இருக்க ஒரு இன்னோசன்ட் கேரக்டர் கடைசியில் சுற்றி வளைக்கும் போது அப்போ அவர் சொல்லுவார், பூம்பா உன் கதை முடிஞ்சுச்சு அப்படின்னு. அப்போ திரும்ப ஒரு டைலாக் பேசுவேன். அது டப்பிங்லேயே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பண்ணீங்கன்னா எப்பயுமே ஃபன்னியாக இருக்கும்னு நினச்சியாடா, I am not a ஜீரோடா, right now I am a ஹீரோடான்னு சொல்லி டேக் ஆஃப் ஆகுங்க.
வாவ், பஞ்ச்.
So very nice, thank you.
இது என் பையங்கள்லாம் அந்த படம், அந்த கிராஃபிக்ஸில் படமெல்லாம் அந்த படமெல்லாம் பார்த்துருங்க. எனக்கு டீம் ஒன்னொன்னே நான் வேறு ஏதோ ஒன்று நினச்சேன். அப்புறம் அந்த டப்பிங்கில் தான் சார் அந்த அவர் பார்த்தீங்களா குட்டி உண்டு, அதுக்கு தான் நீங்கள் பேச போகிறீங்க. நாங்கள் அந்த விலங்கவே நம்ம கண்ணில் பார்க்க முடியல, இனி அது பேசுகிறது எப்படிடா பேச போகிறோம் அப்படிங்கிறதா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அவங்க ரொம்ப ப்ரிப்பேராக வச்சுருந்தாங்க அந்த டீம் ஒன்று அந்த கேரக்டரு. பட்டு எனக்கு இதுக்கு பேசுனா இது நல்லா இது எப்படி இருக்கும்னு தெரியலன்னு ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டேவை போகையில் அக்கூனா மட்டாடா அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை பிடிக்கிறதுக்கு எனக்கு 2 நாள் ஆச்சு. என் மயன் சொன்னான், அக்கருணா அப்பா அக்கூனா அந்த மேடம் எவ்வளோ தடவை கத்துறாங்க, பிடிச்சி பேசி தொலைங்கன்னா. அக்கூனா இல்லைப்பா அக்கூனா. உள்ள ஒரு கிளாஸ் நடந்துருக்கு, இவங்க எட்டி பார்த்து அவங்க யாரும் கூட பேசிக்கிறேன், என் மயன் கூட பேசிக்கிறேன். அப்புறம் மட்டாடா வரமாட்டேங்குது. நம்ம வந்து தென் மாவட்டத்து படமாக பண்ணி பண்ணி ஏய் இதெல்லாம் ஒரே அப்படியே பேசி அக்கூனா மட்டாடா இதெல்லாம் வரமாட்டேன். அப்புறம் இடையில அந்த சாங் வேற வரும், பாட சொல்லிடுவாங்கன்னு பயந்துட்டேன். இதில் வேற இறங்கி பாட சொல்லிடுவாங்களோ, கையில் காசை வேற வாங்கியாச்சு, அதெல்லாம் பாடலாம் முடியாதுன்னா கட்டி வச்சு அடிப்பாயிரும் அப்படின்னு. ஸோ இந்த டீம் ஒன்று அது வந்து கேரக்டர் ஃப்ரெண்ட்ஸுக்காகவே வாழ்கிற ஒரு கேரக்டர்.
டப்பிங் படங்கள்லாம் பெறும்போது பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு அடிச்சு விட்ருப்பாங்க. அதெல்லாம் இதில் இருக்குமா சார்?
டப்பிங் படமா? தெலுங்கு டப்பிங்லாம் தமிழில் பார்த்துருக்கீங்களா? இந்த தோட்டம் இந்த எஸ்டேட்டெல்லாம் நம்மளோட சொந்தம் தான், பார்த்தா வயக்காடாக இருக்கும். இந்த எஸ்டேட்டு பூரா நம்மளுக்கு சொந்தம் தான் அப்படிம்பாங்க. இது எங்கடா எஸ்டேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அது இது சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு குழம்பு ஊற்றுவாங்க. ஹீரோ குழம்பு ஊற்றினா இந்த குழம்பு எடுத்து அந்த சோறு எடுத்து சாப்பிடையில கொம்பு மாதிரி ஒன்று வரும். என்னடா பார்க்குற நீ ஆசையாக வளர்த்த மாட்டத்தான் கொண்டு கொண்டு வச்சு குழம்பு வச்சு போட்டுருக்கான் சாப்பிட்டு தொலை. அங்கே என்ன பேசுனாங்கன்னே தெரியாது. அதாவது வேற டப்பிங்லேருந்து நம்ம தமிழில் பேசணும்னா யார் ஒரு செகண்டுக்கு 7 வார்த்தை பேசுகிறாங்களோ அவங்க தான் தகுதியானார். வரக்கட்டுறா இங்கே வந்துக்க அப்படிலாம் பேசிக்குவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு அழகான ஒரு ஃபிலிம் the lion king. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது ஒரு nice experience.
Robo Shankar sir. சரிங்க என்னதான் இதை வந்து ஒரு அனிமேஷன் ஃபிலிமாக இருந்தாலும் அவங்க ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் அதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் வெஸ்டர்ன் அந்த ஒரு டோன் இருக்கும். ஸோ அங்கே நம்மளோட காமிக்கல் எக்ஸ்பிரஷன், அந்த டயலாக் டெலிவரி, அது எப்படி உங்களுக்கு சேலஞ்சிங்காக இருந்தது?
ஆக்சுவலாக அந்த சவுண்ட் இன்ஜினியர்கிட்ட நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு, பொதுவாக நம்ம ஆங்கில படத்தை வந்து தமிழாக்கம் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் டைட்டானிக், ஜுராசிக் பார்க் இந்த மாதிரி படம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாய்ஸே வித்தியாசமாக தான் கொடுத்துருப்பாங்க. இது எனக்கு ரொம்ப புதுமையாக இருக்குது, சத்தம் போடாதீங்க, அதுக்கு மோப்ப சக்தி அதிகம், இப்படி பேசலாம்னு கேட்டேன். எங்களுக்கு வந்து ரோபோ சங்கர் வாய்ஸ் அதில் வேணுங்கன்னு சொன்னதுனால எனக்கு அப்போ அவருக்கு பிடிக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். பட் எனக்கு என் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுனால அது எங்கே வாயை திறக்குது, எங்கே திரும்பி பார்க்குது, அதோட இன்னோசன்ட் கேரக்டர் என்ன, அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலி நம்ம நிறைய வெரைட்டியான பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி நம்ம பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் டப்பிங் வந்து ஈஸியாக இருந்தது, நல்லா இருந்தது.